அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே. இன்றைய வகுப்பில் நாம் காணப்போவது குற்றியலுகரம். நாம் முன் வகுப்பில் பார்த்தோம், முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் என்று இரண்டு வகையான தமிழ் எழுத்துக்களை கண்டோம். அதில் சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் என்பதையும் கண்டோம். அதில் 10 வகைகளில் ஒன்றான குற்றியலுகரம் என்றால் என்ன, அதன் வகைகளையும் பற்றி இந்த வகுப்பில் நாம் காணப்போகின்றோம்.
இப்பொழுது நாம் நினைவு கூர்தலில் தமிழ் எழுத்துக்களை முதலெழுத்து, சார்பெழுத்து என இரு வகையாக பிரிப்பர். உயிரெழுத்துக்கள் 12, மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் எனப்படும். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆயுதம், உயிர்லபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்பவனவாகும். சார்பெழுத்துக்களில் ஒன்றான குற்றியலுகரம் பற்றி இனி காண்போம். குற்றியலுகரம். குழந்தை, வகுப்பு, பாக்கு ஆகிய சொற்களை சொல்லி பாருங்கள். மூன்று சொற்களிலும் கு என்னும் எழுத்தை உச்சரிப்பதில் வேறுபாடு இருப்பதை உணரலாம். அவ்வெழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. கு, சு, டு, து, பு, ரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். இதற்கு எடுத்துக்காட்டு காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்பு. இப்பொழுது முற்றியலுகரம் என்றால் என்ன என்பதை பற்றி காண்போம். தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்பர். எடுத்துக்காட்டு புகு, பசு, வீடு, அது, வரு, மாவு, ஏழு.
இப்பொழுது நாம் குற்றியலுகரத்தின் வகைகளை அறிவோம். நெடில் தொடர், வன்தொடர், ஆய்தத்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், இடைத்தொடர். குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தைக் கொண்டு ஆறு வகையாக பிரிக்கப்படும். முதலாவதாக நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். எடுத்துக்காட்டு பாகு பாகு, மாசு மாசு, பாடு பாடு, காது காது, ஆறு ஆறு. இரண்டாவது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு ஏ இக்கு எஃகு, ஆ அஃது அஃது. மூன்றாவது உயிர் தொடர் குற்றியலுகரம். தனில் நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அரசு ரா இர் கூட்டல் ஆ ரா. ஒன்பது ப இப்பு கூட்டல் ஆ ப. கயிறு ஈ ஈ கூட்டல் இ ஈ. வரலாறு ழா இல் கூட்டல் ஆ லா இல் கூட்டல் ஆ லா. அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்துக்களாகிய இக், இச், இட், இத், இப், இட் ஆறு வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்துக்களாகிய இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகிய ஆறு மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின மெய்யெழுத்துக்களாகிய இ, இர், இல், இவ், இல், இல் ஆகிய ஆறு இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு.
மாணவர்களே, இன்று நாம் அறிந்து கொண்டது என்ன? குற்றியலுகரம் என்றால் என்ன? குற்றியலுகர எழுத்துக்கள் கு, சு, டு, து, பு, ரு ஆகிய 6 உகரங்களை கொண்டு முடியும் என்பதை பற்றியும், அவை ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவை குறைந்து ஒலிக்கும் என்பதை பற்றியும் கண்டோம். அது மட்டுமல்லாமல் முற்றியலுகரம் என்றால் என்பதையும் அறிந்து கொண்டோம். மேலும் குற்றியலுகரம் 6 வகையாக பிரிக்கப்படும் என்பதை பற்றியும் அவற்றின் வகைகளின் விளக்கங்களை பற்றியும் நாம் இன்றைய காணொளியில் அறிந்து கொண்டோம். நாம் மற்றொரு தலைப்பில் காண்போம். நன்றி, வணக்கம்.